சாய்ராம் வணக்கம். நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்தீங்க, அதுக்கு தலையில் வைக்கிறது இந்த முண்டாசு இல்லைன்னு கவலைப்பட்டிருந்தீங்க. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்க சாய்ராம், நீங்கள் சொல்லும் போது நீங்கள் இருக்கும்போது சொன்னாங்கல்ல ஒருத்தவங்க வருவாங்கன்னு, அவங்க கரெக்டாக இந்த முண்டாசு மட்டும் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அவங்க சீரடியிலேருந்து வாங்கின்னு வந்தாங்களாம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பெரிய மிராக்கல் சாய்ராம். ஏன்னா நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்க அவருக்கு முண்டாசு கிடைக்கலன்னு. பாபா இதை சீரடியிலேருந்தே ஒருத்தவங்க மூலியமாக எடுத்து வந்து கொடுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. நிஜமாவே பாபா நம்ம கூட இருக்காருங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது அண்ணா.
என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவின் பெருமைகளை நாம் தினம் தினம் பேசி வருகிறோம். பாபாவின் புகழ்களை இந்த உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் எண்ணத்தில் எனக்கு தெரிந்த சாய் சச்சரிதத்தில் இருக்கும் உண்மைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதை பார்க்கும் பல சாய் சகோதரர்கள் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை இந்த சேவைக்கு பாராட்டி அவர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறார்கள். இவை அனைத்திற்கும் காரணம் எனது சத்குருவான சாய்நாதர் ஒருவர் மட்டுமே என்பதை நீங்கள் உணர வேண்டும். நான் வெறும் அம்பு எய்பவர் சத்குருவான சாய்பாபா. இன்றைக்கு நாம் சச்சரிதத்தில் ஒரு சில அத்தியாயத்தை நாம் பார்க்க வேண்டும். அத்தியாயம் ஒன்பது. சாய்பாபாவின் சொல்லுக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் சில சிக்கல்களை நாம் சந்திக்க வேண்டும். இந்த அத்தியாயத்தை அது தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. பக்கம் எண்பத்தி ஒன்பது, அத்தியாயம் ஒன்பது. ஐரோப்பிய பெருந்தகை. ஷீரடிக்கு ஒருமுறை ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹிப்பின் அறிமுக குறிப்புடன் வந்தார். ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார். அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்தமிட விரும்பினார். எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார். ஆனால் அவர் அப்படி செய்வதை பாபா தடுத்து விட்டார். கீழேயுள்ள திறந்தவெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார். தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பை கண்டு மகிழாத அந்த ஐரோப்பியர் ஷீரடியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதற்காக வந்தார். பாபா அவரை தடுத்து அடுத்த நாள் போகும்படி போகும்படியும் அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார். மக்களும் பாபாவின் அறிவுரையை அறிவுரையின்படி செய்ய வேண்டிக் கொண்டனர். இவையெல்லாம் செவிமடுக்காத அவர் ஒரு குதிரை வண்டியை ஷீரடியை விட்டு புறப்பட்டார். முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின. ஆனால் லாவ்லி கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது. இதை கண்ட குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின. குதிரை வண்டி தலைகீழாக கவிழ்ந்தது. அந்த பெருந்தகை கீழே விழுந்து சிறிது தூரம் தரையில் இழுத்துச் செல்லப்பட்டார். உடனே அவர் காப்பாற்றப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர்கான் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று. இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா. பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு ஏதோ ஒரு வித விதத்தில் விபத்துக்குள்ளாவார்கள் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்று எல்லா மக்களும் பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். பாபாவை பார்ப்பதற்காக ஒரு ஐரோப்பிய பெருந்தகை சீரடிக்கு வந்திருக்கிறார். அவர் பாபாவை அவரை தரிசனம் செய்வதற்காக வந்து உட்கார்ந்திருக்கும் போது பாபாவின் கையை பிடித்து அவர் முத்தம் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினார். பாபா இவற்றை தடுத்து விட்டார். மூன்று முறை அவர் முயற்சி செய்து தடுத்து விட்டு பிறகு அந்த முற்றத்தில் உட்கார உட்காரும்படி கேட்டார். அந்த ஐரோப்பிய பெருந்தகை இதை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் உடனே அங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று கோபத்தோடு வெளியே கிளம்பும் போது பாபா கூறுகிறார், இப்போது போக வேண்டாம், அவசரப்பட வேண்டாம் என்று தடுத்தும் பாபாவின் பேச்சை மீறி அவர் செல்ல முயற்சி செய்கிறார். அவ்வாறு செல்லும் பொழுது அவர் குதிரை வண்டி சென்று கொண்டிருக்கும் போது ஒரு குதிரை எதிரே வந்த சைக்கிள் ஓட்டி வந்ததை பார்த்து அது ஒரு மிரண்டு கீழே விழுந்து விட்டது. அந்த வண்டியோடு சாய்ந்து விட்டது. அதில் பயணம் செய்த அந்த ஐரோப்பியர் பெருந்தகைக்கு ஒரு அடிபட்டு அவர் மருத்துவமனையில் இருந்தார். பாபா எப்பொழுதுமே தனது பக்தர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை விரும்புவார். அவர்களுக்கு ஏற்படும் ஆபத்தை முன்னமே உணர்ந்து கொள்வார். எனவே பாபாவின் சொல் அங்கு மிகவும் மதிக்கப்பட வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐரோப்பிய பெருந்தகை அவ்வாறு அங்கு புரிந்து கொள்ளாததன் காரணமாக தான் அதன் விளைவுகளை அவர் சந்தித்தார். நானும் சாய் பக்தர்களிடம் இது கூறுவதற்கு காரணம், பாபா நாம் அவரிடம் பல பிரார்த்தனைகளை வைப்போம். சில பிரார்த்தனைகள் நிறைவேறாமல் காலம் கடந்து கொண்டே இருக்கும். நாம் சாதாரண மனிதர்கள் என்பதால் பாபா மீது உடனடியாக கோபம் வந்து திட்டுவோம் அல்லது அவரை பற்றி என்னை கைவிட்டு விட்டாய் என்று கதறி அழுது கொண்டிருப்போம். உண்மையில் பாபா அந்த பிரார்த்தனை நிறைவேறினால் உனக்கு நன்மை பயக்கும் என்றால் கண்டிப்பாக உனக்கு அந்த பிரார்த்தனையை உடனே நிறைவேற்றி கொடுப்பார். இல்லை, இப்போது இந்த பிரார்த்தனையை நாம் நிறைவேற்றக்கூடாது, இதற்கு காலம் இருக்கிறது, அந்த காலத்தில் இவருக்கு நிறைவேற்றினால் அது நன்மை பயக்கும் என்று பாபா விரும்பினால் சிறிது காலத்திற்கு உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி கொண்டு வருவார். இந்த பிரார்த்தனையை நிறைவேறினால் உனக்கு ஆபத்து என்றால் கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையை ஒருபோதும் பாபா நிறைவேற்ற மாட்டார். எனவே பாபா நமக்கு நன்மை செய்வதற்காக மட்டுமே நம்மளுடைய பிரார்த்தனையை ஆயிரம் வைத்தாலும் அது நம் நமக்கு நன்மை என்றால் மட்டுமே அந்த பிரார்த்தனையை நமக்கு செய்து தருவார். ஏனென்றால் பாபா நமக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருப்பார். ஒரு குழந்தை தனது தாயிடம் சாக்லேட் கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த ஒரு முறை கொடுப்பார் தாய், இரண்டு முறை கொடுப்பார், மூன்றாவது முறை என்றால் முகத்தை கோபமாக காட்டுவார், நான்காவது முறை கேட்டால் ஒரு அடி கூட அடித்து விடுவார். காரணம், சாக்லேட் சாப்பிடுவதால் அந்த குழந்தைக்கு உடலில் உபாதைகள் ஏற்படும் என்பது பெற்ற தாய்க்கு தெரியும், ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது. எனவே பாபா நம்மை குழந்தையாகவும் பாபா நமக்கு தாயாகவும் இருக்கிறார். நாம் நமக்கு வேண்டியதை அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்போம், ஆனால் பாபா நமக்கு வேண்டியதை மட்டும் தருவார். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகள் சில நேரங்கள் காலதாமதம் ஆவது கூட இதற்குத்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உங்களை கொண்டு சேரும். இதுதான் பாபா சொல்வார், என்னுடைய வார்த்தைகளை நீ நம்பு, உனக்கு வேண்டியதை நான் எப்போதும் தருவேன் என்று. எனவே என்னுடைய சாய் பக்தர்கள் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் அவரிடம் பிரார்த்தனை வைத்து காத்திருந்தால் கண்டிப்பாக பாபா நமக்காக செய்து கொடுப்பார். இது சாய் சச்சரிதத்தில் நமக்கு கூறப்பட்டிருக்கும் ஒரு பொன்மொழியாகும். நேற்று நமது பிரார்த்தனை மையத்தில் நடந்த ஒரு ஒரு அதிசயத்தையும் என்று சொல்லலாம், அல்லது ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் என்று சொல்லலாம். பாபாவிற்கு பல்வேறு இடங்களிலிருந்து அவருக்கு ஆடைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று பிரார்த்தனை மையத்திற்கு ஒரு சகோதரி கொண்டு வந்து ஒரு ஆடையை கொடுத்தார். இந்த ஆடைதான் அதோடைய ஆடை, மிகவும் அழகாக இருக்கும் இந்த ஆடை. அதற்கு அங்கே அவர் போட்டுக்கொள்ள அங்கேஸ்வரம், அந்த அங்கேஸ்வரம் தோளில் மாட்டிக்கொள்ள அந்த அங்கேஸ்வரமும் கொண்டு வந்து கொடுத்து அந்த சாய் சகோதரி ஒரு வார்த்தை சொன்னார். சாயப்பா, ஆஹ் நானு பாபாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டேன், அவருக்கு அங்கவஸ்திரம் எல்லாம் வாங்கிட்டேன், ஆனா அவர் தலையில போடுற அந்த கிரீடம் மட்டும் எனக்கு கிடைக்கல சாயப்பா, நான் தேடி பார்த்தேன் அந்த துணியும் கிடைக்கல, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா பாபா எப்பயுமே தலையில அந்த கிரீடத்தோட இருப்பாரு, கிரீடம் இல்லைன்னா தலையில துணி கட்டி இருப்பாரு. ஏன்னா அவர் வெறும் தலையை எங்கேயுமே போட்டால இருக்க மாட்டாரு. ஆனா நான் பல இடங்கள்ல தேடி எனக்கு கிடைக்கல, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு சாய்ராம், இருந்தாலும் நான் பாபாவுக்கு எங்கேயா தேடினா நான் கண்டுபிடிச்சு வாங்கி தரேன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து அந்த சகோதரி கிட்ட சொன்னேன், சாய் சகோதரி கவலைப்படாதீங்க, பாபா இதுக்கோ ஒரு காரணத்துக்காக தான் இதை உங்களை உங்ககிட்ட கிடைக்காம போ போயிருக்கோம். நான் சீரடிக்கு போனேன்னா கண்டிப்பா இந்த இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு ஒரு கிரீடம் வாங்கின்னு வரேன், இல்ல தலையில கட்டுற துணி கூட வாங்கிட்டு வரேன் சார், நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்காக எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இந்த காரியம் கூட ஏதோ ஒரு காரியத்திற்காக தான் உங்களுக்கு கிடைக்காமல் போயிருக்கும். எனவே கண்டிப்பாக இது தலைப்பாகை சீரடியிலிருந்து வரும். ஏனென்றால் இங்கே அந்த தலைப்பாகை கண்டிப்பாக கிடைக்காது தனியாக, சீரடியில் எல்லா கலர்களிலும் கிடைக்கும். இது அங்கு சென்றவர்களுக்கு தெரியும். அதனால் நான் அவர்களிடம் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக சாய்ராம் நான் ஜூன் மாசம் போற மாதிரி இருக்கு, கண்டிப்பா அப்ப இந்த இதுக்கான தலைப்பாகையும் நான் வாங்கி கொண்டு வருகிறேன், நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களும் சென்று விட்டார்கள்.
ஒரு அந்த சகோதரி சென்று ஒரு பத்து நிமிடத்தில் மற்றொரு சகோதரி என்னை பார்க்க வந்திருந்தார்கள். அவர்கள் ஒரு கை கைப்பை கொண்டு ஒரு கையை கைப்பை கொண்டு வந்திருந்தார்கள். சாய்ராம், நான் போன மாசம் நான் சீரடிக்கு போயிட்டு வந்தேன் சாய்ராம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாபாவோட அனுபவங்கள்லாம் சொல்லினே இருந்தாங்க, அங்கே அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள். நான் பாபாவுக்காக ஒண்ணு வாங்கி வந்திருக்கிறேன் சாய் சொல்லிட்டு ஒரு தலைப்பாகை ஒண்ணு வாங்கி வந்திருந்தாங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, எல்லாருமே பாபாவுக்கு ட்ரெஸ் தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆனா இந்த சகோதரி தலைப்பாகை மட்டும் வாங்கிட்டு வந்தது எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. காரணம், நாங்க எந்த துணிக்காக அந்த சகோதரி சற்று நேரத்துக்கு முன்னால் என்னிடம் சொன்னார்கள், நான் தலைப்பாகை தேடி தேடி என எங்கும் கிடைக்கவில்லை என்று சொன்ன அதே கலரில் அந்த சகோதரி வெறும் அந்த தலை கிரீடம் மட்டுமே வாங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுவும் சீரடியிலிருந்து. உண்மையில் மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. அந்த சகோதரி எடுத்து வந்து கொடுத்தவொடனே நான் அந்த சகோதரி கிட்ட சொன்ன நினைவுக்கு வந்தது, நான் சீரடிக்கு போனால் வாங்கி வருவேன் என்று சொன்னதை விட பாபா சீரடியிலிருந்து எனக்கு அவருக்கு வேண்டிய தலைப்பாகையை யார் மூலமா கொண்டு வந்து கொடுக்கிறார். இந்த சகோதரியும் ஒரு வார்த்தை சொன்னார், என்னன்னே தெரியல, பாபாவுக்கு நான் வெறும் கிரீடம் மட்டும் தான் வாங்கணும்னு தோணுச்சு, ட்ரெஸ் வாங்க தோணல. எனக்கு அங்க வாங்கும் போது கூட ட்ரெஸ்ன்னு யோசனை வரல, கிரீடம் மட்டும் தான் என் மனசுலயே இருந்தது. அதனால நான் ரெண்டு கிரீடம் வாங்கியிருந்தேன். இது ஒரு இந்த ஒரு கிரீடம் ஒண்ணு, இன்னொரு ப்ளூ கலர் கிரீடம், இப்படி இரண்டு தலையில வைக்கிற கிரீடம் மட்டும் தான் வாங்க தோணுச்சு. எனக்கு ஏன் ட்ரெஸ் வாங்க தோணலன்னு எனக்கு புரியல சாய்ராம் என்று அவர்கள் இங்க வந்தவொடனே சொன்னாங்க. அவர்கள் வந்தவொடனே நான் சொன்னேன், ஏற்கனவே அவருக்கு துணி இங்க வந்துடுச்சு சாய்ராம், ஆஹ் கிரீடம் இல்லதான் கவலைப்பட்டு இருந்தோம். பாபா உங்களை மூலியமாவே எப் இன்றைக்கு நடக்க வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு கடந்த மாதமே ஞாபகப்படுத்தி இருக்கிறார். அதனால் தான் உங்களை வெறும் கிரீடம் மட்டுமே வாங்க வைத்து இங்கே வந்து இந்த நேரத்தில் கொடுத்திருக்கிறார். பாபா எவ்வளவு பெரிய அற்புதம் செய்திருக்கிறார் பாருங்கள். கடந்த மாதமே அவர்கள் கிரீடம் வாங்கி விட்டார்கள். அவருக்கு வர வேண்டிய துணி வந்து விட்டது, இந்த மாதம் வருகிறது. இந்த இரண்டையும் ஒன்றாக இணைப்பதுதான் பாபா. எனவே பாபாவை நம்பினால் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு நாம் அவரை வணங்கினால் ஏதோ ஒரு காரணத்தில் அதை செய்து முடிப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் இருக்கிறது. நான் அந்த சகோதரிக்கு சொன்ன சீரடியிலிருந்து கிரீடம் வாங்கி வருவேன் என்று சொல்லி வாயை மூடுவதற்கு முன்னால் சீரடியிலிருந்து கிரீடம் வந்து விட்டது. எனவே நம்முடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாக மாறியதில்லை. இந்த ஒரு அதிசயம் நேற்று நடந்தது. அந்த சகோதரி இரண்டு பேர்களுக்கும் எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாபாவின் திருவிளையாடல் இப்படித்தான் இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அவருடைய திருவிளையாடல்களை நாம் ரசித்தோமானால் வாழ்க்கை மிகவும் இன்பமாக இருக்கும். நேற்று நடந்த இந்த திருவிளையாடல் பாபாவின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயமாகும். என்னுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அதிசயமாகும். யாரோ ஒருவர் துணி எடுத்து கொண்டு வர, யாரோ ஒருவர் தலைப்பாகை கொண்டு வருவர், இருவரும் என்னை சந்திக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அதிசயம் என்று நான் நினைத்து பாபாவிற்கு நன்றியினை தெரிவித்தேன். இது எல்லாமே பாபாவின் திருவிளையாடல். நாம் அவர் திருவிளையாடலை மட்டும் பார்ப்போம், வாழ்க்கையில் ஆனந்தம் அடைவோம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.